அமலாக்கத்துறையை மிக கடுமையாக எச்சரித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கடும் கோபம் அடைந்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறையின் மீது. விசாரணையில் நேரடியாக அவர்கள் வந்து ஏதோ நான் யூகத்தில் சொல்லல, விசாரணையின் பொழுது நடந்தவற்றை சொல்கிறேன். விசாரணையின் பொழுது பிணை வழக்கில் விசாரணையின் பொழுது அமலாக்கத்துறைக்கு எதிராக அவர்கள் தங்களுடைய சீற்றத்தை, கோபத்தை வெளிப்படுத்தி அமலாக்கத்துறைக்கு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறார்கள். இது எதை உணர்த்துகிறது என்றால் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன், அதைத்தான் நம்ம வந்து இதை உணர்த்துகிறது. அதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவிலும் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். Facebook, Instagram, அதே மாதிரி எக்ஸ் வலைத்தள பக்கம், ட்விட்டர் உள்ளிட்டவற்றிலும் தமிழ் கேள்வியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழ் கேள்வியினுடைய வெப்சைட்டையும் பாருங்க என்று உங்கள் எல்லோரையும் அன்போடு அழைத்து நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். அமலாக்கத்துறைக்கு தொடர்ச்சியாக என்ன வேலை இதெல்லாமே நமக்கு தெரியும். சிபிஐ அமலாக்கத்துறை எவ்வளோ பழி வாங்குறாங்க அதெல்லாம் விட்டுருங்க, நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன். தெலுங்கானாவினுடைய முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் அவர்களுடைய மகள் கவிதா அவர்களை மார்ச் பதினைந்தாம் தேதி மதுபான கொள்கை வழக்கில் முறைகேடு வழக்குன்னு சொல்லி கைது பண்றாங்க. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு அப்படிங்கிற வழக்கில் கடந்த மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி கைது செய்கிறாங்க. திகாருக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்போ நீங்க இதுல ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சுட்டு வாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன், கவிதா என்று அமலாக்கத்துறையால் கைது செய்யப்படக்கூடிய அத்துணை பேரும் எங்க தான் கொண்டு போறாங்க? திகார் சிறைக்கு தான் கொண்டு போறாங்க. இதுல உடல்நல குறைபாட்டினால் செந்தில் பாலாஜி மட்டும் எங்க புழல்ல வந்து அவர் வந்து காவலில் வைக்கப்பட்டார். மற்ற எல்லாரும் திகாருக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்ப திகார் சிறையில் அவர் இருக்கிறார். அவர் தனக்கு ஜாமீன் கேட்டு மனு போடுறார். இந்த ஜாமீன் மனு மீதான விசாரணை வந்து வந்துகிட்டே இருக்குது. இவங்க அப்புறம் அப்புறம்னு வழக்கம் போல வந்து யார் சொல்றாங்க, அமலாக்கத்துறை வந்து டைம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. போன இருபதாம் தேதி டைம் கொடுத்துச்சு நீதிமன்றம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் டைம் இருந்தாங்க. இருபத்தி ஏழாம் தேதி, that means நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. நேற்று விசாரணையின் பொழுது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கவிதா தரப்புல மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி ஆஜராகி வாதிடுகிறார். அவர் என்ன சொல்றாரு, ஏற்கனவே இந்த விவகாரத்தில் தன்னை போலவே மற்றொரு குற்றம் சாட்டப்பட்ட நபரான மணீஷ் சிசோடியாவிற்கு நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. மேலும் தன் தரப்பு விசாரணை சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை நிறைவு செய்துவிட்டது. எனவே தனக்கு பிணை வழங்க வேண்டும். நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், எங்கேயும் தப்பிச்சு போயிட மாட்டேன், வெளிநாட்டுக்கு போக மாட்டேன், இதெல்லாம் அவங்க வாதிடுறாங்க. இதை எதையும் அமலாக்கத்துறை செவி கொடுக்க தயாரா இல்லை. இவங்க உடனே என்ன பண்றாங்கன்னா, அமலாக்கத்துறை வந்து ஒரு வாதம் வச்சாங்க பாருங்க, வரலாற்றில் இல்லாத வாதம். அதாவது பாஜக அரசால், நரேந்திர தாமோதரதாஸ் அரசாங்கத்தால் மட்டும்தான் இப்படியெல்லாம் ஒரு வாதம் வைக்க முடியும். நீங்க அந்த வாதத்தை கேட்டீங்கன்னா சிரி சிரின்னு சிரிப்பீங்க. என்ன வாதம் வச்சிருக்காங்க தெரியுமா? இந்த விவகாரத்தில் கவிதா ஏற்கனவே தனது செல்போனை அழித்திருக்கின்றார். செல்போனில் வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணுவீங்க, ஸ்பேஸ் இல்லையே நீங்கள் டெலீட் பண்ணுவீங்க, அல்லது உங்கள் ஃபோட்டோஸ் எடுத்தீங்கன்னா ஸ்பேஸ் இல்லைன்னு டெலீட் பண்ணுவீங்க.
இந்த மாதிரி அவர் என்ன செய்யறாரு, வாட்ஸ்அப் வந்து டெலீட் பண்ணியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, அவர் இரண்டு மூன்று செல்போன்களை பயன்படுத்தி இருக்கிறார். அடேங்கப்பா, ஏங்க ஒரு முதலமைச்சரோட பொண்ணுங்க ரெண்டு மூணு செல்போன் வச்சிருக்கிறது ஒரு பஞ்சாயத்தா, அவர் ரெண்டு மூன்று செல்போன்களை பயன்படுத்தி இருக்கிறார். அதனால வந்து அவ அதை வேற மாத்திக்கிட்டே இருக்கிறார். அப்பப்போ செல்போனை ஒரு புதுசாக ஏதாவது பிராண்ட் வந்தால் மாத்திடுறாரு. ஆமா, அதெல்லாம் மாற்றக்கூடாது. மாத்தாம இவங்க வந்து பழைய நோக்கி அந்த பழைய செங்கல் சைஸில் ஒன்று இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி ஒன்று வச்சுக்கணும். என்ன மாற்றி இருக்கிறார். எனவே இவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது. அடேங்கப்பா, செம பாயிண்ட். ஆனால் கிடுக்குப்பிடி கேள்வி அடிப்பாங்களா அந்த மாதிரி. அமலாக்கத்துறை வழக்கறிஞர் இதை சொன்னோன்னே நீதிபதி ஜட்ஜ் ஐயா டென்ஷன் ஆயிட்டாரு. டென்ஷன் ஆகி சொல்லியிருக்கிறாரு, இதெல்லாம் ஒரு வாதமா, இதெல்லாம் ஒரு பேச்சா? அவையெல்லாம் ஒருவருடைய தனிப்பட்ட விவகாரம். இங்கிருக்கும் நிறைய வழக்கறிஞர்கள் இரண்டு மூன்று செல்போன்கள் வைத்திருக்கிறார்கள். நீங்க இங்க அட்வொகேட்ஸ் எத்தனை பேர் இருக்கிறீங்க, எல்லாரும் ஆளுக்கு ரெண்டு மூணு செல்போன் வச்சிருக்கிறீங்களே, வச்சிருக்கீங்களா இல்லையான்னு கேட்கிறாரு. வச்சிருக்கீங்கல்ல, அப்புறம் இது ஒரு வாதமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இவ்வளவு ஏன், எனக்கு கூட எனது பள்ளி கல்லூரி குழுவில் இருந்து வரக்கூடிய வாட்ஸ்அப் குரூப் வச்சிருப்போம் இல்லையா, வரக்கூடிய குறுஞ்செய்திகளை தொடர்ந்து அளிக்கும் பழக்கம் இருக்கின்றது. அதாவது ஸ்கூல் குரூப், வாட்ஸ்அப் குரூப், அதுலேருந்து தொடர்ந்து செய்தி வரும், அதை வந்து டெலீட் பண்ணிடுவாராம் ஜட்ஜையா சொல்றாரு. ஆமா, சேர்ந்துக்கிட்டே இருக்கும், அதை அப்புறம் என்ன பண்ணுவீங்க, ஸ்பேஸ் பத்தாது, அதனால நான் வந்து டெலீட் பண்ணிடுவேன். அந்த பழக்கம் எனக்கு கூட இருக்குது, டெலீட் பண்ற பழக்கம். இதெல்லாம் அவரவர் தனிப்பட்ட பிரச்சனைங்க. ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் வர்றதோ சாட்டை ஒன்று டெலீட் பண்ணுவார், கூட ரெண்டு ஃபோன் வச்சுப்பாரு, இதுவா விவகாரம் அப்படின்னு ஜட்ஜையா டென்ஷன் ஆயிட்டாங்க. டென்ஷன் ஆனவுடனே அவர் சொல்றாரு, இந்த வழக்கின் விசாரணைக்கு எவ்வாறு இதெல்லாம் தொடர்புடையது? அவர் ரெண்டு செல்போன் வச்சிருக்கிறாரு, வாட்ஸ்அப் சாட்டெல்லாம் டெலீட் பண்ணிடுறாரு, இதுக்கும் இந்த வழக்குக்கு என்ன சம்பந்தம்னு கேட்குறாங்க. கேட்டுட்டு அவங்க திருப்பியும் இல்லை ஜாமீன் கொடுக்கலாம் அப்படிங்கிற மூடுக்கு போகின்ற பொழுது அமலாக்கத்துறை வந்து திருப்பியும் போய் குறுக்க உழுது, திருப்பியும் போய் குறுக்கிட்டு பேச தொடங்குகிறார் அமலாக்கத்துறை வழக்கறிஞர். நீதிபதி கடும் கோபம் அடைகிறார். கோபம் அடைந்து சொல்கிறார், நாங்கள் இதை உங்களுக்கு எச்சரிக்கையாகவே சொல்கின்றோம். சும்மா சொல்ல, எச்சரிக்கையாகவே சொல்கின்றோம். பிணை மீதான விசாரணையின் போது, ஜாமீன் கேட்டு வரக்கூடிய விசாரணையின் போது கீழமை நீதிமன்றங்களில் நடைபெறுவது போன்று விரிவான வாதங்கள் என்பது தவிர்க்கப்பட வேண்டும். எப்பவுமே ஒன்று வச்சுக்கோங்க, இந்த கோர்ட் ப்ரொசீஜரை நான் ஒரு வரியில உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த கீழமை நீதிமன்றத்தில் ஹைகோர்ட்லேயோ இதுலையோ இங்கே ஒரு விஷயம் நடக்கும் கீழமை நீதிமன்றத்தில், அப்புறம் ஹைகோர்ட்டுக்கு போவோம். ஹைகோர்ட்டில் ட்ரையலில் தான் நீங்கள் நீண்ட நெடிய வாதங்களெல்லாம் வைக்கணும். சுப்ரீம் கோர்ட்டில் போய் பழையபடி முதல்ல இருந்து வாதங்கள்லாம் வைக்கவே முடியாது. சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வாதங்களின் அடிப்படையில் கன்சால்டேட் பண்ணி அடிப்படையில் ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த தீர்ப்பு சரியா இல்லையாங்கிறது மட்டும் தான் எங்கே பேசப்படணும், மேல்முறையீட்டில் பேசப்படணும். திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கக்கூடாது. அதெல்லாம் கீழமை நீதிமன்றத்தில் போய் இந்த பக்கம் பக்கமாக பேசுங்க, சுப்ரீம் கோர்ட்டில் அதை பேசாதீங்க. இது கூட தெரியாதான்னு அமலாக்கத்துறையை யார் கடிந்து கொள்கிறார்? Supreme court judge.
உங்களது பிரமாண பத்திரத்தில் இந்த வழக்கின் விசாரணை தற்போதைக்கு முடியாது என்று நீங்கள் தான் கூறியிருக்கிறீர்கள். அமலாக்கத்துறை ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுது, அதுல இந்த வழக்கு எப்ப முடியும்? இப்போதைக்கு முடியாதியா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இப்போதைக்கு முடியாதுன்னா நீங்க வந்து பிணையும் கொடுக்கக்கூடாதுன்னா எப்படி? வழக்கு முடிகிற வரைக்கும் அவங்களை ஜெயிலில் வச்சிருப்பீங்களான்னு கேட்குறாங்க நீதிபதிகள். கேட்டுட்டு சொல்றாங்க, நாங்கள் இதை உங்களுக்கு எக்க எச்சரிக்கையாகவே சொல்லுகிறோம், இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களது விசாரணை முறை என்பதை நியாயமான முறையில் மேற்கொள்ளப்படுகிறது என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம். உங்கள் ஒரு வாதத்தையும் நாங்கள் ஏற்க விரும்பவில்லை. அதே போல விசாரணை அமைப்புகள் ஒரு தலைப்பட்சமாக நடந்து கொள்ள முடியாது என்று எச்சரிக்கிறார்கள். அமலாக்கத்துறையை பார்த்து நீங்க வந்து அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோட ஒரு தலைபட்சமாக என்ன செய்யக்கூடாது, செயல்படக்கூடாது. இது நம்ம எல்லாருடைய கருத்தும். இந்த கருத்தை தான் மாண்புமிகு நீதிபதிகளும் சொல்கிறார்கள். ஒரு தலைபட்சமாக எந்த விசாரணை முகமையிலும் செயல்பட அனுமதிக்க முடியாது. முக்கியமான பாயிண்ட் இப்பதான் வருது, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். விசாரணை என்ற பெயரில் ஒருவருக்கு தண்டனை வழங்குவதை ஏற்க முடியாது என ஏற்கனவே பல தருணங்களில் இந்த நீதிமன்றம் கூறியிருக்கிறது. இதைத்தான் செந்தில்வேல், சாமானிய செந்தில்வேல் அன்னைக்கு கேள்வி எழுப்பினேன். செந்தில் பாலாஜி விவகாரத்தில் இதே கேள்வியை தான் எழுப்பினேன். விசாரணை என்ற பெயரிலேயே ஒருவரை எத்தனை ஆண்டு காலம் சிறையில் வைத்திருப்பீர்கள்? நாளை அவர் நிரபராதி என்று ஒருவேளை விடுவிக்கப்பட்டால் அவரை அவர் வந்து ரெண்டு வருஷமோ மூணு வருஷமா நீங்க ஜெயிலில் வச்சிருப்பீங்க. ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம். அவர் தன்னுடைய வாழ்நாளில் இரண்டு ஆண்டுகளை கடும் சிறையில் கழித்தாரே, அதற்கு யார் பொறுப்பேற்பது? நாங்க அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல் தவறான தரவுகளின் அடிப்படையில், தகவல்களின் அடிப்படையில் நாங்க பொய்யா ஒரு வழக்கை போட்டுட்டோம், அல்லது போதிய ஆதாரங்கள் இல்லாமல் ஒரு வழக்கை போட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரிகளை பிடிச்சி ஜெயில போடுவீங்களா? இந்த அதிகாரிகள் குறைஞ்சபட்சம் நஷ்ட ஈடு கொடுப்பாங்களா அவங்களுக்கு? கோர்ட்டு நீங்க நல்லவரியா நிரபராதியா நாளைக்கு சொல்லிடுது. ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஆறு மாசமோ மூணு வருஷமோ ஒருத்தர் சிறையில் இருந்தார்ல, அதுக்கு யார் ஈடு செய்வது? அப்ப அதுதான் கேட்குறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க? அப்ப அவரை ஜாமீன்ல விடுங்க, அவர் வெளியில இருக்கட்டும், அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் தான், யாரும் மறுக்கல, வழக்கு நடக்கட்டும், வழக்கின் முடிவில் அவர் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டால் அவர் சிறைக்கு போட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், எந்த வழக்கா வேணாலும் இருக்கட்டும். இதைத்தான் நான் அன்னைக்கு பேசுறேன். இதை இன்னைக்கு நீதிபதிகளும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். என்ன சொல்றாங்க? விசாரணை என்ற பெயரில் ஒருவருக்கு தண்டனை வழங்குவதை ஏற்க முடியாது. பிணை வழங்குவதில் பிணை வழங்குதல் ஆகியவற்றில் சில என்ன இருக்கு, விதி விலக்குகள் இருக்குது. எனவே அதெல்லாம் நீதிமன்றத்தால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே நீங்க இதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லி கவிதா அவர்களுக்கு ஜாமீன் வழங்கி இருக்கிறது உச்சநீதிமன்றம். நல்லா புரிஞ்சுக்கங்க. சரி சார், இதுல செந்தில் பாலாஜி எங்க வந்தார் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. செந்தில் பாலாஜி வழக்கும் இந்த வழக்கும் ஒரே வழக்கு தான், பிஎம்எல்ஏ வழக்கு.
மணி லாண்டரிங் ஆக்ட், பண பரிவர்த்தனை தடை சட்டம், சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடை சட்டம். இதுதான் இப்போ தலைவலி. இந்தியாவில் எல்லா அரசியல்வாதிகள் க தலைமையிலையும் தொங்கிட்டு இருக்கக்கூடிய கத்தி இது. ஏன்னா இந்த வழக்கில் என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் உங்களை நிரபராதி நிரூபிக்கணும். உங்களை குற்றம் சாட்டிட்டு உங்களை கைது பண்ணிடணும் அரசு அல்லது அமலாக்கத்துறை. அவங்க நீங்கள் குற்றவாளி என்று நிரூபிக்க மாட்டாங்க. நீங்கள் உங்களை குற்றவாளி இல்லையே நிரூபிச்சுட்டு வெளியில் வரணும். உங்களுக்கு வித்தியாசம் புரியுதா? இந்த வழக்கை இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட்ல சில திருத்தங்களை கொண்டு வந்துட்டு எல்லா எதிர்கட்சிகளையும் பழிவாங்கி கொண்டிருக்கிறது பாஜக. இதே மணி லாண்டரிங் ஆக்ட்ல தான் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் அடைக்கப்பட்டார். தேர்தலில் பிரச்சாரம் செய்வதற்காக அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டுச்சு. இதே மணி லாண்டரிங் ஆக்ட்ல தான் டெல்லியினுடைய முன்னாள் துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டார். அவர் இப்பொழுது ஜாமீனில் வெளியில் வந்து விட்டார். இதே மணி லாண்டரிங் ஆக்ட்ல தான் ஹேமந்த் சோரன், ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டார். அவர் ஜாமீனில் வெளியில் வந்து மீண்டும் முதலமைச்சராகவே பதவியேற்றுக் கொண்டார். இதே மணி லாண்டரிங் ஆக்ட்ல தான் இப்பொழுது மார்ச் பதினைந்தாம் தேதி கைது செய்யப்பட்ட தெலுங்கானாவினுடைய முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் அவர்களுடைய மகள் கவிதாவுக்கு April, May, June, July, August கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாசத்துல இப்பொழுது அவருக்கு என்ன செஞ்சிட்டாங்க, ஜாமீன் கொடுத்திருக்கிறது நீதிமன்றம். இதே மணி லாண்டரிங் ஆக்ட் தான் செந்தில் பாலாஜி மீதும். எனில் இவர்களுக்கு கிடைத்த ஜாமீன் ஏன் செந்தில் பாலாஜிக்கு கிடைக்க கூடாது? இதுதான் நம்ம கேள்வி. விரைவில் கிடைக்கும், விரைவில் கிடைக்கும். ஏன்னா நீதிபதிகள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. நீங்க வந்து அவங்கள என்ன செய்ய முடியாது, குற்றம் நிரூபிக்கிற வரைக்கும் அவங்கள குற்றவாளியாகவே கருதி ஜெயிலில் வைக்க முடியாது. கவிதா வழக்கில் நேற்று உச்ச நீதிமன்றம் கடும் கோபமடைந்து அமலாக்கத்துறையை எச்சரித்திருக்கிறது. இந்த எச்சரிக்கை கவிதா வழக்கிற்கு மட்டும் பொருந்துவது அல்ல. இந்த எச்சரிக்கை பாஜக அரசியல் ரீதியாக பழிவாங்க துடித்து போட்ட இந்த மாதிரியான பண பரிவர்த்தனை தடை சட்டத்தின் கீழ் வரக்கூடிய எல்லா வழக்குகளுக்கும், சிபிஐ போட்ட புனைந்த எல்லா பொய் வழக்குகளுக்கும் இந்த எச்சரிக்கை பொருந்தும். அப்படி பார்க்கின்ற பொழுது மிக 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 விரைவில் செந்தில் பாலாஜியும் ஜாமீனில் வெளியில் வருவார், வரணும். ஏன் நான் சொல்றேன்னா, நான் ஏற்கனவே கடந்த வீடியோலையும் சொல்லியிருந்தேன், அவர் குற்றவாளியா இல்லையா என்பதை விசாரித்து முடிவு செய்யுங்க. அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. குற்றம் செய்தாரா இல்லையா விசாரித்து முடிவு பண்ணுங்க. ஜாமீனே கொடுக்க மறுப்பது இல்லையா? இப்ப அவரும் சொல்றாரு, அவர் அமைச்சராக இருந்தவர், எம்எல்ஏ. இப்ப அவர் எந்த நாட்டுக்கு தப்பிச்சு ஓடிடுவாரு? நீங்க பாஸ்போர்ட் இப்ப கவிதாவுக்கு ஜாமீன் என்ன சொல்லிக்கிங்க, பத்து லட்ச ரூபா கட்ட சொல்லிக்கிங்க. என்னது வய இது ஜாமீன் தொகையாக பத்து லட்ச ரூபா கட்ட சொல்லிக்கிங்க, சிபிஐக்கும் இதுக்கும் கட்ட சொல்லிட்டு நீங்க வந்து பாஸ்போர்ட் எல்லாம் ஒப்படைச்சணுன்ட்டீங்க. அதே மாதிரி அவரையும் பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க சொல்லுங்க, அவர் ஒப்படைப்பார். பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு அவருக்கு ஜாமீன் கொடுப்பது தானே முறையா இருக்கும் இல்லையா? இவ்வளவுத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா இவர்கள் யாரும் கடுமையான உடல்நல குறைபாட்டால் பாதிக்கப்படவில்லை. அவர் இதய அறுவை சிகிச்சை செய்தவர். இவர்கள் கைது செய்து டார்ச்சர் பண்ணதில் அவருக்கு ஹார்ட்ல பிளாக் ஆகி அறுவை சிகிச்சை செய்து அறுவை சிகிச்சையை தொடர்ந்து அவர் இன்னைக்கு எங்க இருக்கிறாரு? புழல் சிறையில் விசாரணை கைதியாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஒரு இதய அறுவை சிகிச்சை செய்தவரை பிணையில் விடுவதற்கு உங்களுக்கு என்ன சிக்கல்? இதுதான் திருப்பி திருப்பி எழக்கூடிய கேள்வி. அவருக்கு பிணை கொடுப்பதுதான் சரியான நீதி. அது விரைவில் அவருக்கு கிடைக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். கவிதா வழக்கில், அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கில், மணிஷ் சிசோடியா வழக்கில், ஹேமந்த் சோரன் வழக்கில் என்ன நடந்ததோ அது செந்தில் பாலாஜி வழக்கிற்கும் பொருந்தும். இதை வழக்கறிஞர்களும் சுட்டிக்காட்டுவார்கள் என்று நான் நம்புகிறேன். மாண்புமிகு நீதிபதியும் அதில் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிந்து கொள்வார் என்று நான் நம்புகிறேன். விரைவில் செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளியில் வருவார் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று உங்களிடம் அன்போடு கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.